உலகில் வாழும் தமிழறிந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. இந்த காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் நூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். பெரும் பார வண்டி ஒன்றில் வைத்து பாரம் இழுத்து பழகிய காளைகள் மூலம் விழா மண்டபத்தினுள் சிவவில் கொண்டு வரப்படுதலும் பெரும் பாரம் மிக்க அவ்வில்லை கண்ட மன்னர் குலத்தினர் நெஞ்சம் அச்சத்தால் உறைதலும். பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஐந்து. பயம் தோன்ற செய்யு பெரும் பார வண்டி வருந்திட ஓர் உயர்வில்லை கொணர்ந்தனரே. உடல் வலிமை நிறைந்திருந்தே பயின்ற நல்ல காளைகளும் பாரம் என கரைந்து நொந்த கைலை சிவன் வில்லதனை கண்டோர் நெஞ்சு உறைந்தனரே. இது அந்த நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பாடலின் முதல் வரி, பயம் தோன்ற செய்யு பெரும் பார வண்டி வருந்திடவோர். உள்ளத்தில் அச்சம் ஏற்பட செய்யும் விதத்தில் காட்சி தரும் வண்ணமாக பெரும் பாரம் இழுத்து செல்ல பயன்படுத்தப்படும் கனம் மிகுந்த பெரிய வண்டி ஒன்றில் உயர்வில்லை குணர்ந்தனரே, உடல் வலிமை நிறைந்திருந்தே என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். ஓர் உயர்ந்த பெரும் வில்லை வைத்து அதை கொண்டு வந்து அந்த தன்வரிப்பு விழா மண்டபத்தினுள் சேர்த்தனர். அந்த பெரும் பார வண்டியை பெரும் உடல் வலிமை மிக்கவையும் பெரும் பாரம் இழுத்து பழக்கப்பட்டவையுமான இளம் காளைகள் இழுத்து வந்தன. பயின்ற நல்ல காளைகளும் பாரம் என கரைந்து நொந்த என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். அந்த வில்லை மட்டுமே அவ்வண்டியில் வைத்து இழுத்து வந்த நிலையிலும் அவ்வில்லின் பாரத்தை தாங்கி அவ்வண்டியை இழுத்து வருவதற்கு பெரும் சிரமப்பட்டு இழுக்க முடியாமல் உடலும் கூட அதிகமான களைப்பினால் தேய்வடைந்து கரைந்தும் போய் அதிகமான துன்பம் அடைந்தது போல் மூச்சிரைத்து நுரை தள்ளி உடலும் நொந்து போயின.
கைலை சிவன் வில்லதனை கண்டோர் நெஞ்சு உறைந்தனரே. அத்தகைய விதத்தில் பெரும் பாரம் கொண்டதாகிய அந்த கைலையில் வாழும் சிவபெருமான் கையில் இருந்த அந்த சிவவில்லை பழகிய காளைகள் கூட மிகவும் சிரமப்பட்டு இழுத்து வந்த காட்சியை கண்ட அந்த சபையில் இருந்த மன்னர் குலத்தினர் அனைவரது நெஞ்சமும் அச்சத்தால் உறைந்து போயின. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.